This summer, meet the magical mermaid at V G P Marine Kingdom from April twelfth till May thirty-first, two thousand twenty-four.
தேர்தல் முடிந்தும் தமிழக கேரள எல்லைப் பகுதிகளில் பறக்கும் படையினர் தீவிர சோதனையில் ஈடுபட்டு வருகின்றனர். இதுகுறித்த கூடுதல் தகவல்களை செய்தியாளர் சுரேஷ் வழங்க கேட்கலாம். சுரேஷ், வணக்கம். தேர்தல் முடிந்தும் தமிழக கேரள எல்லைப் பகுதிகளில் தொடர்ந்து தீவிர சோதனையானது பறக்கும் படையினரால் நடத்தப்பட்டு வருகிறது. தொடர்பான மேலும் விவரங்கள் என்ன?
வணக்கம். கடந்த பத்தொன்பதாம் தேதி தமிழகம் முழுவதும் நாடாளுமன்ற தேர்தல் நடைபெற்றது. அது முன்பு வரை கூடலூர் மூன்று மாநில எல்லைப் பகுதி என்பதால் நீலகிரி மாவட்டம் முழுவதும் எழுபத்தி ரெண்டுக்கும் மேற்பட்ட பறக்கும்படை வாகனங்கள் ஆய்வுப் பணியில் மேற்கொண்டன. அது கூடலூரில் மட்டும் ஆவணங்கள் இல்லாத ஒரு கோடிக்கு மேல் பணம் பறிமுதல் செய்யப்பட்டன. இந்த நிலையில் தேர்தல் முடிந்த பின்னரும் பணம் பட்டுவாடா நடக்கும் என்ற அச்சத்தில் தேர்தல் ஆணையம் தொடர்ந்து பறக்கும்படை ஆய்வுகள் செய்யப்பட்டு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் தேர்தலுக்கு முன்பாக நீலகிரி மாவட்டம் முழுவதும் எழுபத்தி ரெண்டு பறக்கும் படை வாகனங்கள் ஆய்வு பண்ண நிலையில் தேர்தலுக்கு பின்பாக நீலகிரி மாவட்டத்தில் கூடலூரில் மட்டும் ஆறு பறக்கும் படை ஆறு பறக்கும் படை துறை அதிகாரிகள் கேரள மாநில எல்லைகளில் தமிழக கேரள எல்லை மற்றும் தமிழ்நாடு கர்நாடக எல்லையில் தொடர்ந்து வாகன ஆய்வு மேற்கொண்டு வருகின்றனர். குறிப்பாக இது கோடை காலம் என்பதால் கேரளா மற்றும் கர்நாடகாவிலிருந்து அதிக அளவில் சுற்றுலா பயணிகள் வருகை தரும் நிலையில் ஒவ்வொரு வாகனமும் முழு ஆய்வுக்கு பின்னரே தமிழகத்திற்குள் அனுமதிக்கப்படுகிறது. மேலும் கூடலூர் அருகே கேரளா வயநாடு மாவட்டத்தில் காங்கிரஸ் கட்சி சார்பாக ராகுல் காந்தி போட்டியிடும் சூழ்நிலையில் அது சம்பந்தமாக ஆய்வு தொடர்ந்து நடைபெற்று வருவதாகவும் கூறப்படுகிறது. இந்த சோதனையால் மாநில எல்லைகளில் வாகன நெரிசல் அதிகமாக உள்ளது. தொடர்ந்து இந்த மாதம் இருபத்தி ஏழாம் தேதி வரை இந்த ஆய்வுகள் நடைபெறும் என அதிகாரிகள் வட்டாரத்தில் கூறப்படுகிறது.
விரிவான தகவல்களுக்கு நன்றி சுரேஷ்.
This summer, meet the magical mermaid at V G P Marine Kingdom from April twelfth till May thirty-first, two thousand twenty-four.